திருச்சிற்றம்பலம் கார்த்திகை விளக்கு தீபத் திருவிழா திருவண்ணாமலை வெற்றி விநாயகமூர்த்தி முருகப்பெருமான் இரண்டாவது நாள் திருவிழா இன்று அற்புதமாக 25/11/25 செவ்வாய்க்கிழமை சலம்பூவோடு தூபம் இறந்தறிய உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய உருவம் பொன்னாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாறு முதகடலே போற்றி, அண்ணாமலை தாய்க்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஞானத்திரளாய் நின்ற பெருமான் அடியார் ஏனத்திரள் நிற்கிறார் உண்மை போற்றி ஏனத்திரள் என நான் கருதி எழியும் இரவின் கண் ஆனைத்திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. போதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துலங்கு முன்போல் சுடர்மகிழ் படை உலாவும் ஆதியே அமரர்கோவே அணியண்ணாமலை உலானை நீதியான் உண்மை அல்லால் நீதமான காண்பதற்கு அரிய காட்சி. தீபமங்கலம் இரண்டாம் நாள் திருவிழா. அம்மையப்பன் இந்திர வாகனம் அற்புதமாக பரிகள் பறக்க இந்திரன் ரதமோட்டியாக இருக்க இந்திர விமானத்திலே அம்மையப்பர் திருக்காட்சி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீ அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகி திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புநடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்திர விமானத்தில் இன்று இரண்டாம் நாள் திருவிழா. அம்மையப்பர் அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய் உலா. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்பழடம் செய்கின்ற போற்றி போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, ஒளிவளர் விளக்கே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா.